ஹலோ வியூவர்ஸ், நமஸ்தே. வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் செயல் கிரியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வருதல் ஆனா, துள்ளல் உச்சல்னா, எழுந்திருத்தல் உட்னா, தூக்குதல் உட்டானா, பறத்தல் உட்னா, சம்பாதித்தல் கமானா, செய்தல் கர்னா, சொல்லல் கஹ்னா, வெட்டுதல் நறுக்குதல் காட்னா, நடுங்குதல் காம்ப்னா, குதித்தல் ஹுத்னா, வாங்குதல் கரீத்னா, சாப்பிடுதல் கானா, இழுத்தல் கீஞ்ச்னா, தொலைத்தல் கோனா, திறத்தல் கோல்னா, எண்ணுதல் கின்னா, பாடுதல் கானா, விழுதல் கிர்னா, பயப்படுதல் கப்ரானா, சுற்றுதல் கூம்னா, ஏறுதல் சட்னா, மெல்லுதல் சபானா, மின்னுதல் சமக்னா, நடத்தல் சல்னா, விரும்புதல் சாக்னா, திருடுதல் சுரானா, அச்சிடுதல் சாப்னா, தொடுதல் சூனா, விடுதல் சோட்னா, எரிதல் ஜல்னா, பரிசோதித்தல் ஜான்ஸ்னா.